Hello friends, welcome to Geetha Mami recipes. இன்னைக்கு லஞ்ச் recipes என்னன்றதை பார்ப்போமா? ஒயிட் ரைஸ், மூக்கிரட்டை போட்டு மசியல், பைத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு, mookiratai keerai போட்டு மசியல். யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த mookiratai keerai அடிக்கடி சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ப்ளஸ் கிட்னியில் கல் இருக்குது இல்லையா, அந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இது அடிக்கடி எடுத்தால் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வெறும் ரசம், தொட்டுக்கிறதுக்கு சௌ சௌ போட்டு கூட்டு, தயிர் சாத்துக்கு தொட்டுக்க ஃப்ரெஷ்ஷாக போட்ட மாங்காய் துண்டம். இதுதான் இன்னைக்கு எங்க lunch menu. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீதா மாமி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் with me Seetha Lakshmi. Bye bye.